ஒரு புத்தகம், ஒரு புத்தகத்தில் உள்ள ஒரு கதை, ஒரு கவிதை, ஒரு வாக்கியம், ஒரு வார்த்தை, ஏன் ஒரே ஒரு சொல் ஒரு மனிதனை மனிதனாக மாற்றும். விழுகின்ற மனதில் எழுகின்ற எழுச்சி எப்பொழுது நிகழும் என யாராலும் கூற முடியாது. அது இப்பொழுது கூட நடைபெறலாம். ஆகவே வாசிப்பில் நுழைவோம், புதிய உலகை காண்போம். ஒரு புத்தகம் என்ன செய்யும் கலந்துரையாடலில் வலையொலி வாயிலாக வாசகர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு வாரமும் ஒரு வாசகரை சந்திப்பது அன்பு குளோபல் குடும்பத்தின் ஒரு அங்கமாகும். அந்த வகையில் இந்த வாரம் நாம் சந்திக்க இருக்கும் ஆளுமை வாசகர் திருமதி ரோகிணி அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
திருமதி ரோகிணி அவர்கள் குழந்தைகளிடம் கதை சொல்லியாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடியவர். ஒரு கதையை குழந்தைகளுடைய மனங்களில் அவர்களை அறியாமையே ஊடுருவி செல்லக்கூடிய குரல் வளம் மிக்க ஆற்றல் படைத்த ஒரு நபராக இருந்து கொண்டிருக்கிறார். தற்பொழுது கூட இந்த வாரம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு கதையை நாம் கேட்கலாம். மேடம், நிறைவா நீங்க கடைசியா படிச்ச புத்தகத்தினுடைய பெயர் என்ன? அந்த கதையை பத்தி நீங்க ஏதாவது பேச முடியுங்களா?
கண்டிப்பா சார். நான் கடைசியா படித்த புத்தகத்தோட பேரு பொய்மான் கரடு.
ஓகே
இதை எழுதியவர் கல்கி. கதையை சொல்லட்டுமா சார்?
ஆ சொல்லுங்க மேடம்.
இந்த கதையில வர்ற ஹீரோவோட பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா செங்கோட கவுண்டன் அப்படின்னு சொல்லி. இந்த கதைக்களம் எங்க நடக்குது அப்படின்னா சேலம்ல இருந்து நாமக்கல் போற ஒரு வழியில பொய்மான் கரடு அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்த சுற்றி பிணையப்பட்ட கதை தான் இது.
சரிங்க.
அந்த செங்கோட கவுண்டன் அப்படிங்கிறவருக்கு நிறையெல்லாம் வசதியான வீடெல்லாம் கிடையாது. ஒரு நார்மல் கிராமப்புறத்தான். ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்கு. அவனுடைய நிலத்துல ஒரு கேணி ஒண்ணு இருக்கு. கேணி அப்படின்னா நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு கிணறு அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த கிணறோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா இறைக்க இறைக்க தண்ணீரை கொடுத்து கொண்டே இருக்கும். சுத்தி இருக்கிற எந்த கிணறுல தண்ணி ஒரு சொட்டு கூட இல்லைன்னா கூட இந்த செங்கோட கவுண்டனுடைய கேணியில மட்டும் இறைக்க இறைக்க தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அது அவனுக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி சூழ்நிலையில அவன் ஒரு பொண்ணை விரும்புறான். அவளுடைய பேரு செம்பவளமல்லி அப்படிங்கிற செம்பா. இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஏன் நடக்கலன்னா அதுக்கு காரணமும் செங்கோடன் தான். கல்யாணம் பண்ணா எங்க தான் சேர்த்து வச்சிருக்கிற அந்த எண்ணூறு ரூபாய் வெள்ளி பணத்துக்கும் செலவு வந்துருமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அவன் கல்யாணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறான்.
ம்
இந்த சூழ்நிலையில அவனுக்கு குமாரி பங்கஜா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சினிமாவில நடிக்கணும்னு ஆசை கொண்ட ஒரு பெண்ணோட ஒரு சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுது. ஆனா அந்த குமாரி பங்கஜா நாம நினைக்கிற மாதிரி நல்ல கேரக்டர் கொண்ட ஒரு பொண்ணு கிடையாது. இது எப்படி தெரியும் அப்படின்னா அவருடைய ட்ரெஸ் பண்ணி இருக்கிற அந்த உடல் தோற்றத்தை வைத்தே. அப்ப இவனுக்கு கொஞ்ச நாள் கழிச்சு தெரிய வருது, நம்ம செம்பாவை விட இந்த குமாரி பங்கஜா எந்த விதத்திலையும் அழகு கிடையாது. ஏன்னா செம்பா இயற்கையிலேயே அழகு. ஒரு சேற்றில் பூத்த செந்தாமரை போலவும், ஒரு கள்ளிக்காட்டில் முளைத்த செம்பருத்தி செடியை போலவும், கோழி குஞ்சுகளுக்கு நடுவே இருக்கும் வள்ளூரை போலவும் அவனுடைய கண்ணுக்கு தெரியுறா.
இப்படி சூழ்நிலையில என்ன ஆகுதுன்னா, அவன்கிட்ட இருக்கிற வெள்ளி பணத்தை கஞ்சா குடிச்சிட்டு ஒரு நாள் அவன் போதையில உளறிடுறான். குமாரி பங்கஜா மற்றும் அவனோட எப்பயுமே இரண்டு ஆண்கள் இருக்கிறாங்க. அந்த இரண்டு ஆண்கள் யார் அப்படின்னா, ஒருத்தர் வந்து அந்த ஊர்ல தன்னுடைய சகோதரன் அப்படின்னும், இன்னொருத்தரை அவ கல்யாணம் பண்ணிக்க போற பையன் அப்படின்னும் எல்லார்கிட்டையும் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அந்த ஊர் அவங்களுடைய நிரந்தரமான ஊர் கிடையாது. அவங்க மலேசியால இருந்து போர் நடக்கும் பொழுது தன்னுடைய அத்தனை சொத்து பத்துக்களையும் விட்டுட்டு நிராயுத பாணியா ஒரு சல்லி காசு கையில இல்லாம இந்த சேலம் ஜில்லாக்கு வந்து சேர்றாங்க. அங்க ஒரு டிராபிக் கான்ஸ்டபிளை மீட் பண்ணாங்க. அந்த டிராபிக் கான்ஸ்டபிள் தான் அந்த பொண்ணுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும், குறிப்பா சொல்லணும்னா சாப்பாட்டுக்கே வழி இல்லாம வந்த அந்த குமாரி பங்கஜாவுக்கு டெய்லி ரெண்டு ரூபாய் கொடுத்து சாப்பாட்டுக்கு உதவி செய்யறாரு. அவருக்கு இந்த குமாரி பங்கஜாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. ஆனா இந்த குமாரி பங்கஜா அதுக்கு ஒத்துக்கல. ஏன்னா அவளுக்கு சினிமாவில நடிக்கணும், நிறைய சொத்து சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த ஆசை இருக்கிறதுனால அவ சொல்லாமலே அந்த சேலத்தை விட்டு காலி பண்ணி வந்துடுறா. இது ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் இந்த செங்கோடன் அப்படிங்கிறவனோட நட்பு ஏற்படுது. அந்த நட்பு பாத்தீங்கன்னா நல்ல விதமான நட்பு கிடையாது. அவன்கிட்ட இருக்கிற பணத்தை அபகரிக்கணுங்கிறதுக்காக கூட இருக்கிற அந்த ரெண்டு பேர், குமாரி பங்கஜாவோட ரெண்டு பேர் இருப்பாங்க. அதுல ஒருத்தன் பேரு பங்காரு, இன்னொருத்தனோட பேரு எஸ்தர் எஸ்ரா ராஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எஸ்ரா ராஜ் அவனுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த குமாரி பங்கஜாவை நான் உன்னை சினிமாவில் நடிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி தான் கூட்டிட்டு வந்திருக்கிறான். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல ஒரு சந்தர்ப்பத்துல என்ன ஆகுதுன்னா, குமாரி பங்கஜா தன்னுடைய நண்பர்கள் வற்புறுத்தலால ஒரு காதல் கடிதத்தை எழுதுறா செங்கோடனுக்கு. அதுல முதல் வரியே பாத்தீங்க அப்படின்னா, என்னுடைய இதயத்தை கொள்ளை கொண்ட செங்கோடா அவர்களுக்கு, தாங்கள் என்னை இன்று மாலையில் சந்திக்க வரவில்லை எனில் நான் இந்த பொய்மான் கரடு என்று சொல்லக்கூடிய பாறையிலிருந்து விழுந்து செத்து போயிடுவேன் அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறார். இவன் அந்த உண்மை நம்பி மேல போறான். போகும் பொழுது அவனுடைய குடிசையில பாத்தீங்கன்னா திடீர்னு நெருப்பு எரியிற மாதிரி இருக்கு. இவன் அந்த வீட்டுல விளக்கே வைக்கல. என்னடா திடீர்னு நம்ம வீட்டுல நெருப்பு எரியுது, என்னவா இருக்கும், யாரோ நம்ம பணத்தை எடுத்துட்டு போறாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு திரும்பி வந்து பார்க்கும் பொழுது அங்க ஒரு திடீர் திருப்பமா ஒரு சத்தம் கேக்குது, ஐயையோ செத்தேனே அப்படின்னு. என்னன்னு ஓடி வந்து பார்க்கும் பொழுதுதான் இவன் தன்னோட வெள்ளி பணத்தை புதைச்சி வச்சிருந்த அந்த அடுப்பு ஆனது தோண்டப்பட்டிருக்குது. பக்கத்துல ஒருத்தன் செத்து கிடக்குறான். உள்ள போய் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுதே கீழே ஒரு சின்ன சிவப்பு கலர்ல வளையல் துண்டு விழுந்து கிடக்குது. அந்த வளையல் துண்டு யாரோடது அப்படின்னா இவன் விரும்புற அந்த செம்பா அந்த பொண்ணோட வளையல் துண்டு. அதை பார்த்துறான்.
சரி.
பார்த்த உடனே வாயில் கச கதவுல பாக்குறான். அங்க நிறைய ரத்த துளிகள் சிந்திட்டு இருக்குது. ஓ, நம்ம பணத்தை காப்பாத்துறதுக்காக செம்பாதான் வந்து இந்த மாதிரி கொலையை பண்ணிட்டாலோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்துல கத்தியை கையில எடுத்துக்கிட்டான்.
ஆ.
அங்க ஒரு பணம் மாதிரி ஒருத்தர் செத்து கிடக்குறாரு. கத்தியை கையில எடுத்துக்கிட்டு நான் தான் குத்துறேன், நான் தான் கொலை பண்ணேன், நான் தான் கொலை பண்ணேன்னு வெளியில ஓடி வர்றான்.
ம்.
கரெக்டா அதுக்குன்னே காத்துட்டு இருந்த மாதிரி அந்த கான்ஸ்டபிள் ஒருத்தரும் வெளியில வர்றாங்க. போலீஸ் எல்லாரும் கூடிடுறாங்க. கூடியிருந்த பின்னாடி கேக்குறாங்க என்ன நடந்ததுன்னு. என்னுடைய பணத்தை கொள்ளடிக்கிறதுக்காக வந்தான், அதனால நானே கொன்னுட்டேங்கிறாங்க.
போலீஸ் கேஸ் நடக்குது. விசாரிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது, அவன் கையில இருந்த கத்தியில் இருந்த ரத்தமானது ஒரு நாயினுடைய ரத்தம், அது மனிதனுடைய ரத்தம் அல்ல அப்படின்னு தெரிய வருது.
ஓ. ம்.
ரெண்டாவது விஷயம், அந்த செத்து போய் கிடந்தான் இல்லையா, அவன் நிஜமாவே சாகல, அடிபட்டு மயங்கி கிடந்திருக்கிறான்.
ம்.
ஆனா அவனும் ஒரு வார்த்தை சொல்றான், ஒரு பெண் பேய் என்ன கொன்னுச்சு, பெண் பேய் என்ன கொன்னுச்சு அப்படின்னு சொல்லி.
ம்.
அப்ப இவன் செம்பாதான் நினைச்சுக்கிட்டான். ஆனா இது எதுவுமே உண்மை கிடையாது. அவன் அடிபட்டது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த போலீஸ் கான்ஸ்டபிள் கையால ஒரு இரும்பு ராடால கத்தியால கத்தி மாதிரி உள்ள ஒரு கூர்மையான பொருளை கழுத்துல அடிச்சிருப்பாங்க.
ம்.
எனவே இந்த போலீஸ் கேஸ் வந்து தப்பா போயிடுது. இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக வந்திருப்பாங்க உண்மையிலே அப்படின்னு கேட்டா, இது ஒரு கள்ள நோட்டு அச்சடிக்கிற கும்பல்.
ம். ம்.
தன்னுடைய எந்திரத்தையும் இதுக்கு முன்னாடி அச்சடிச்ச பணத்தை பணத்தையும் காப்பாத்துறதுக்காகவும் போலீஸ் கிட்ட மாட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த செங்கோடனுடைய கேணியில ஒரு மூட்டைய கட்டி அந்த அச்சடிக்கிற இயந்திரத்தையும் அந்த பணத்தையும் மூட்டை கட்டி போட்டுட்டு இவங்கிட்ட இருக்கிற பணத்தை திருடுறதுக்காக வரும்பொழுதுதான் இந்த கொலையே நடந்திருக்கு.
ம். ம்.
ஏன் இந்த கதைக்கு பொய்மான் கரடு அப்படின்னு பேருனா, இந்த கதையை சுற்றி நடந்த சம்பவங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா கேணி ஆணு வாயை திறந்திருக்கும், உள்ள மூட்டை விழுந்திருக்கும், ஆனா அது பணம் கிடையாது.
ஓ, சரி.
செத்து போனதுக்கு கேஸ் நடந்திருக்கும், ஆனா அந்த மனிதன் செத்திருக்கவும் மாட்டான்.
ம்.
குமாரி பங்கஜா மேல செங்கோடன் ஆசைப்பட்டிருப்பான், ஆனா குமாரி பங்கஜாவை கல்யாணமும் பண்ணிருக்க மாட்டான்.
ம்.
இந்த மாதிரிதான் நம்முடைய வாழ்க்கையிலையும் நாம சில சந்தர்ப்பங்கள்ல எதிர்பாராம நிறைய பொய்மான்களை நம்ம முன்னாடி எதிர்படுது, அதை துரத்தி கொண்டே ஓடுறோம்.
ம்.
ஓடும் பொழுது நம்ம வாழ்க்கையில என்ன ஒரு சந்தோஷம், என்ன ஒரு பூரிப்பு, என்ன ஒரு மனக்கிளர்ச்சி. ஆனா பக்கத்துல போய் பார்க்கும் பொழுதுதான் தெரியுது அது பொய்மான் என்ற மாயமான் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாய தோற்றத்தை விட்டு வெளியில வந்து நம்ம வாழ்க்கையில நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கடமைகளை நாம சரியா உணர்ந்து செயல்பட்டா நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையிலையும் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட கருத்து.
ஸோ கல்கி எழுதிய பொய்மான் கரடு என்ற புத்தகத்தை முழுவதும் படித்து கிட்டத்தட்ட முழு கதையும் சுருக்கமாக எல்லோரும் மனங்களிலும் ஊடுருவி செல்லக்கூடிய வகையில் கதையை திருமதி ரோகிணி மேடம் அவர்கள் நம்மக்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதில் கதையை கதையாக சொல்லிட்டு மட்டும் அவங்க போயிடலை. அந்த கதையில் நிறைவாக நம்ம போகக்கூடிய பாதையில் வாழக்கூடிய வாழ்க்கையில் நிறைய பொய்மான்களாக நம்ம கற்பனை பண்ணிட்டு இருக்கிறோம். அது அருகில் போய் பார்க்கும் பொழுது அது நிஜத்தில் இல்லை, அது வெறும் நிழலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. இதை நம்ம அநேக நேரங்களில் அநேக இடங்களில் நம்முடைய பயணத்தில் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கக்கூடிய ஒரு செய்தி. அதை அவ்வளவு தத்ரூபமாக சொல்லிட்டு நிறைவாக அவங்க சொன்னாங்க, நம்முடைய கடமைகளை செஞ்சுட்டு போய்கிட்டே இருந்தோம்னா தேவையில்லாத கற்பனைகளை நம்ம நீக்கிட்டு போனோம்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கை இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம நகர்த்திட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. நம்முடைய வாழ்க்கையிலும் நிறைய பொய்மான்கள் இருக்கத்தான் செய்கின்றது என்ற செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. அவங்க கதை சொன்ன விதம் உண்மையாகவே எல்லோரையும் புத்தகத்தை படிக்க தூண்டுகிறது. எனவே மேடம், உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி மேடம்.
நன்றி.